இத்தனை நாளா நல்லவங்க மாதிரி நடிச்சு இங்க பாண்டியன் வீட்டாளுகளையும் இன்னொரு பக்கம் முத்துவேல் வீட்டாளுகளையும் ஏமாத்திட்டு இருந்த சோனியா வந்துட்டு இன்னைக்கு மீனா மூலியமாவே வந்து முத்துவேல் முன்னாடி மாட்டிக்கிட்டது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க வீட்டுல அரசி தூங்கிட்டு இருக்கிறப்ப கோமதி வந்து பக்கத்துல உட்காந்து அரசியோட நிலைமையை பார்த்து அழுதுகிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நம்ம அரசி மேல கை நீட்டினதே கிடையாது, கோவப்பட்டு திட்ட வேணுமா செஞ்சிருக்கிறோம். ஆனா அதுவே அரசினால தாங்கிக்க முடியாது. ஆனா இன்னைக்கு இந்த குமாரனால வந்த பிரச்சனால அரசியை போட்டு இந்த அடி அடிச்சிட்டமே, எனக்கு மனசே கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து நைட்டு அரசி தூங்கிட்டு இருக்கிறப்ப வீட்டுல இருக்க யாருக்குமே தெரியாம கோமதி வந்து அரசி பக்கத்துல உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இப்படி கோமதி உட்காந்து அழுதுட்டு இருக்கிறத கதிர் வந்து தண்ணி குடிக்க வரப்ப பாத்துறாரு. என்னமாச்சு, ஏன் தூங்காம உட்காந்து அழுதுட்டு இருக்கிறேன்னு சொல்லி கதிருமே கேக்குறாரு. அப்பதான் கோமதி வந்து அவங்க முந்தானை எடுத்து அரசியோட கையோட முடிச்சு போட்டு வச்சிருக்கிறத கதிர் பாத்துறாரு. ஏமா இப்படி எல்லாம் பண்ணி வச்சிருக்க, என்னதான் ஆச்சு சொல்லுமா அப்படி சொல்லி கதிருமே கேக்குறாரு. இல்லடா, இது வரைக்கும் அரசி நான் கோவப்பட்டு திட்டி இருக்கேன், இதுதான் பண்ணிருக்கிறேன். ஆனா இது நாள் வரைக்கும் பிறந்ததுல இருந்து நான் அரசியை கை நீட்டி அடிச்சதே இல்ல. ஆனா இன்னைக்கு பார்த்தா நான் அவ்வளவு அடி அடிச்சிட்டேன். இதெல்லாம் எப்படி அரசி தாங்கிச்சுனே தெரியல, எனக்கு மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. நான் பண்ண கொடுமையெல்லாம் நினைச்சு அரசி எதுவும் பண்ணிக்குமோன்னு பயமா இருக்கு, அதனாலதான் இப்படி பண்ணிருக்கேன் அப்படி சொல்லி கோமதி அழுதுகிட்டே சொல்லவும் கதிருக்கே அழுக வந்துருச்சு. இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த குமார் தாமா, நீ ஒன்னும் கவலைப்படாத, அரசி அப்படி எந்த ஒரு தப்பான முடிவுமே எடுக்காது, அரசி தான் இப்ப முழுசா மாறிடுச்சுலமா, ஒன்னும் நினைக்காம படுமா அப்படி சொல்லி கதிர் வந்து கோமதிக்கு ஆறுதல் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. என்னதான் கதிர் வந்து கோமதிக்கு ஆறுதல் சொல்லிட்டு போனாலுமே வந்து கோமதிக்கு மனசு தாங்கவே இல்லை. நம்ம பெத்த பிள்ளைய போட்டு இப்படி அடிச்சிட்டமே, இந்த குமார் தானே எல்லா பிரச்சனைக்கும் காரணம், இந்த அரசி வேற யாரையாவது லவ் பண்ணி சொல்லியிருந்தா கூட பரவாயில்லையே, நம்ம கூப்பிட்டு கல்யாணம் பண்ணி வச்சிருந்திருக்கலாம். போய் போய் இந்த குமாரையா லவ் பண்ணணும், அவன் எவ்வளவு மோசமான ஆளு, என்னெல்லாம் சொல்லி என் பொண்ணை ஏமாத்தி இப்படி பண்ணான்னு தெரியலையே அப்படி சொல்லி கோமதி உட்காந்து தூங்காம அழுதுகிட்டே தான் இருக்காங்க. இன்னொரு பக்கம் கோமதி கிட்ட பேசிட்டு ரூம்குள்ள வர கதிர் வந்துட்டு அழுதுகிட்டே வராரு. இதை பாக்குற ராஜி ஒரு சைடு பதறி போயிடுறாங்க. என்னாச்சு, ஏன் அழுகிற, என்னாச்சு சொல்லு கதிர் அப்படி சொல்லி ராஜிமே பதறாங்க. எங்க அம்மா அப்பாவை இந்த நிலைமையில நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. எங்க அப்பா எப்பயுமே கெத்தா சந்தோஷமா தான் சுத்திக்கிட்டு இருப்பாரு. ஆனா அந்த மனுஷனே நான் இப்படி உடஞ்சு போய் பார்த்ததே கிடையாது. இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த அரசி போய் குமார லவ் பண்ணதான். அரசி வந்துட்டு வேற யாராவது லவ் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, இந்த பொறுக்கி போய் குமாரையா போய் லவ் பண்ணணும், தேவையில்லாத பிரச்சனை தானே இதெல்லாம். அம்மா உட்காந்து தூங்காம அழுதுகிட்டே இருக்காங்க, அம்மாக்கு நான் என்ன ஆறுதல் சொல்றதுனே தெரியல. அது போக அரசியோட கையை அவங்க முந்தானையில சேர்த்து கட்டி வச்சிருக்காங்க. அரசி எதுவும் பண்ணிக்குமான்னு சொல்லி அந்த அளவுக்கு அம்மா பயந்துகிட்டு இருக்காங்க. எப்படி புத்தி கெட்டு போய் அரசி இந்த வேலையை பார்த்துச்சே தெரியலன்னு சொல்லி கதிர் ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்காரு. அப்பதான் ராஜீவ் வந்துட்டு அரசிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி அரசி மேல எந்த தப்புமே இருந்திருக்காது, எல்லாமே வந்து குமாரோட வேலையா தான் இருக்கும், அவன் தான் இல்லாத போலதெல்லாம் சொல்லி ஏமாத்தி அரசியோட மனசை மாத்தி தேட்டருக்குலாம் கூட்டு போய் இந்த அளவுக்கு அரசியை மாத்தி வச்சிருக்கான் அப்படி சொல்லி ராஜிமே வந்துட்டு அரசிக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் வீட்டுல இருக்க எல்லாருமே அரசி சைடு பரிதாபப்பட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் கதிருக்கு வந்துட்டு எல்லா கோவமே குமார் மேல திரும்பிக்கிட்டு இருக்கு. எங்க குடும்பத்தை இந்த நிலைமைக்கு ஆக்கி வச்ச குமார கண்டிப்பா நான் சும்மாவே விட மாட்டேன், அவனுக்கு என்னைக்குனாலும் என் கையில ஒரு பதிலடி இருக்கு, அவனை உயிரோடயே விட மாட்டேன் அப்படி இப்படி சொல்லி கதிர் மிரட்டிட்டு இருக்கிறத பார்த்ததும் ஆமா அந்த வேலையை பண்ணிட்டு நீ ஜெயிலுக்கு போயிரு, ஏற்கனவே வீட்டுல இருக்க எல்லாருமே சோகமா உட்கார்ந்துருக்காங்க, அப்படி நீ மட்டும் பண்ணிட்டு போயிட்டேன்னா அதுக்கப்புறம் வீட்டுல கடைசி வரைக்கும் சோகத்திலேயே தான் இருக்கணும், ஏன் கதிர் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற, ஒழுங்கா இருக்கிறதுக்கு பாரு அப்படி சொல்லி ராஜிமே வந்து கதிருக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இந்த குமார் பண்ண பிரச்சனைனால அரசியோட படிப்பு போச்சு, வேலைக்கு போற ஆசை போச்சு, அரசியை படிக்க வச்சு பெரிய வேலைக்கெல்லாம் அனுப்பி பார்க்கணும்னு சொல்லி நான் எவ்வளவு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா, அது எல்லாத்தையுமே ஒரே நாள் அந்த குமார் பையன் முடிச்சு விட்டான். அரசிக்கு வேற கல்யாணம் பண்ண போறாங்க, அந்த மாப்பிள்ளை எப்படின்னே தெரியல, என்ன ஆக போகுதுன்னு தெரியல அரசி வாழ்க்கை அப்படி சொல்லி கதிர் உட்காந்து புலம்பிட்டு இருக்காரு. அதெல்லாம் நீ நினைக்கிறபடி எதுவுமே ஆகாது, கண்டிப்பா அரசி போய் நல்லபடியா தான் வாழும், உன்னை கல்யாணம் பண்ணிட்டு நான் வந்து சந்தோஷமா இல்லையா, நம்ம ரெண்டு குடும்பத்துக்கு இடையில எவ்வளவு பிரச்சனை இருந்துச்சு, ஆனா கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு இப்ப நீ நானும் எவ்வளவு சந்தோஷமா இருக்கோம், நம்ம வாழ்க்கை நல்லபடியா தானே போகுது, உங்க வீட்டை என்ன நல்லா வச்சு பாத்துக்கிறாங்கல்ல, சண்டைக்காரங்க வீட்டுல கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு நானே சந்தோஷமா இருக்கிறப்ப அவங்க வந்து சொந்தக்காரங்க வீட்டுல தானே கல்யாணம் பண்ணி கொடுக்க போறாங்க, அதனால கண்டிப்பா அரசியோட வாழ்க்கை நல்லா தான் இருக்கும், நீ ஒன்னும் கவலைப்படாத அப்படி சொல்லி ராஜி வந்து கதிருக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஒரு பக்கம் பாண்டியன் வீட்டுல இருக்க எல்லாருமே வந்து குமார் மேல கோவமா இருக்காங்கன்னா, இங்க ரூம்ல வந்துட்டு இந்த பாண்டியன் வீட்டுல நடந்த பிரச்சனைனால பழனி வந்து சரியா தூங்காதால நைட்டு தூங்குறப்ப வந்து ரொம்பவே கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காரு. இதனால வழக்கம் போல டென்ஷன் ஆகிற சோனியா வந்து பழனியை பிடிச்சு பயங்கரமா கத்தி சத்தம் போட்டு, என்னைக்குதான் இதெல்லாம் நிப்பாட்ட போறீங்கன்னே தெரியல, உங்க கூட நிம்மதியாவே இருக்க முடியல, தயவுசெய்து இந்த ரூமை விட்டு வெளியே போங்க அப்படி இப்படி சொல்லி பயங்கரமா திட்டுறாங்க. நைட்டு ஃபுல்லா முழிச்சிருந்தேன் சோனியா, அதான் ரொம்ப டயர்டாயிருச்சு, எப்பயுமே கொரட்டை விட மாட்டேன், இது மாதிரி ரொம்ப டயர்டா இருந்தா தான் கொரட்டை விடுவேன், நான் வேணுமா ரூமுக்கு வெளியே போய் படுத்துக்கணுமா அப்படி சொல்லி பழனி கேட்கிறாரு. நீங்க எங்கேயோ படுங்க, ஆனா அந்த ரூம்ல மட்டும் இருக்காதீங்க அப்படி சொல்லி மூஞ்சி அடிச்ச மாதிரி பேசிட்டு சோனியா வந்து பழனியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. வேற வழியே இல்லாம பழனிவேலுமே வந்துட்டு ஹால்ல படுத்திருக்காரு. காலையில எந்திரிச்சு வர வடி வந்துட்டு பழனி ஹால்ல படுத்திருக்கிறது பார்த்ததுமே சாக்காயிடுறாங்க. பழனி சோனியா கூட தானே படுத்திருந்தான், என்ன இப்ப வந்து சம்மந்தமே இல்லாம ஹால்ல படுத்திருக்கான், இவங்களுக்குள்ள எதுவும் பிரச்சனையா என்னாச்சுன்னு தெரியலையே அப்படி சொல்லிட்டு வடிவு ஓரமா நின்று என்ன நடக்குதுங்கிறத பாத்துட்டு இருக்காங்க. அப்ப அங்க வர சோனியா வந்து என்னமோ இவ்வளவு பெரிய வீட்டுல படுக்கிறக்கே இடம் இல்லாம ஹால்ல வந்து படுத்திருக்கிறத பாரு, இப்படி ஹால்ல வந்து படுத்தாதானே நாலு பேர் கேட்பாங்க ஏன் இங்க வந்து படுத்திருக்கிற, என்னாச்சு ஏதாச்சும் சொல்லி கேட்டாங்கன்னா என்னை போட்டு விடணும், என் பொண்டாட்டி விரட்டி விட்டுருச்சு, அதனால தான் இங்க வந்து படுத்திருக்கிறேன், அதை சொல்றதுக்காக தான் இங்க வந்து படுத்திருக்கிறேன் அப்படி சொல்லிட்டு ஹால்ல படுத்திருக்கிற பழனியை மறுபடியும் வந்து சோனியா மிரட்டி எழுப்பி விட்டுட்டு இருக்காங்க. இந்த ஹால்ல கூட என்னால நிம்மதியா படுக்க முடியல அப்படி சொல்லி புலம்பிக்கிட்டே எந்திரிக்கிற பழனியை பார்த்து சோனியா பயங்கரமா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன உங்க வீட்டாளர்கிட்ட நான் போட்டு வர்றதுக்காக இங்க வந்து படுத்திருக்கீங்களா, இங்க படுத்தீங்கன்னா அவங்க எல்லாம் ஏன் இங்க வந்து படுத்தீங்கன்னு சொல்லி கேட்பாங்கல்ல, தெரிஞ்சுக்கிட்டே ஏன் இங்க வந்து படுத்தீங்க, உங்களுக்கு படுக்கிறக்கே இடம் இல்லையா அப்படி சொல்லிட்டு வடிவு பின்னாடி நிக்கிறதே மறந்துட்டு சோனியா வந்து பழனிவேல பிடிச்சு பயங்கரமா மிரட்டிட்டு இருக்காங்க. பழனிவேலுமே பயந்து போய் சோனியாக்கு பதில் சொல்லிட்டு இருக்காரு. இப்படி இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை போயிட்டு இருக்கிறப்ப கரெக்டா அவங்களுக்குள்ள பாட்டியுமே வந்துடுறாங்க. பாட்டி வந்த உடனே அப்படியே சோனியா டோட்டலா மாறிடுறாங்க. ஏங்க இங்க வந்து படுத்துட்டு இருக்கீங்க, பேசாம ரூம்லயே படுத்துருக்கலாம் அப்படி இப்படி சொல்லிட்டு பழனி மேல ரொம்பவே அக்கறையா இருக்கிற மாதிரி சோனியா வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. சோனியா வந்து பாட்டி வந்த உடனே வந்துட்டு டோட்டலா சேஞ்ச் ஆகி டாபிக்கே மாத்திட்டு ரொம்பவே அக்கறையா இருக்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சதை பார்த்ததும் வடிவு வந்து கன்ஃபார்மே பண்ணிடுறாங்க. அப்ப சோனியா பழனி இடையில ஏதோ பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இந்த சோனியா வந்து பழனியை ரொம்பவே மோசமா ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கு. வீட்டாளுங்க முன்னாடி நல்லா பாத்துக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு கடைசியில பழனியை வந்து ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டு இருக்கு அப்படிங்கிறது வடிவுக்கு தெரிஞ்சிருது. இப்படி பாட்டி கூட சோனியா பேசிட்டு இருக்கிறப்ப தான் பின்னாடி வடிவு இருக்கிறதே அவங்க நோட் பண்றாங்க. அப்ப இவ்வளவு நேரமா நடந்த பிரச்சனை எல்லாமே அவங்க பாத்துருப்பாங்களோ அப்படி சொல்லி சோனியா ஒரு பக்கம் பயந்துகிட்டு இருக்காங்க. இருந்துமே வடிவு எதுவுமே சொல்லாம கோமா முறைச்சிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இந்த பாண்டியன் வீட்டுல மீனா தொலைனா இந்த வீட்டுல இந்த வடிவு உங்களோட தொல்லை, மத்தவங்க எல்லாம் இவங்க யாருமே மூஞ்சி காட்ட மாட்டாங்க, என்கிட்ட தான் காட்டுறாங்க, இவங்க ரெண்டு பேர்ட்டையுமே நம்ம கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சோனியா வந்து கொஞ்சம் சுதாரிச்சுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அரசியை பொண்ணு பாக்குறதுக்காக மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் காலையிலே வந்துட்டாங்க. இன்னைக்கு மட்டும் இவங்க பேசி முடிச்சாங்கன்னா கண்டிப்பா அது வந்து கல்யாணத்துல தான் முடியும், இன்னைக்கு விட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளால எதுவுமே பண்ண முடியாது, அதனால இன்னைக்கே நீ வந்து பொண்ணை தூக்கிடு அப்படி சொல்லி சக்திவேல் வந்து குமாருக்கு அட்வைஸ் கொடுத்திருந்தாரு. சக்திவேலோட ஐடியாவை கேட்டுக்கிட்டு குமாருமே வந்துட்டு எப்படி அரசி தூக்குறதுன்னு தெரியாம முடிச்சுட்டு இருந்தாரு. இப்படி சக்திவேலுக்கும் குமாருக்கும் ஹெல்ப் பண்றதுக்காக அரசி கிட்ட பேசுற சோனியா வந்துட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இன்னைக்கு வந்துருவாங்க அரசி, வா கொஞ்ச நேரம் உட்காந்து ஃப்ரீயா பேசலாம் அப்படி சொல்லி வெளியே கூப்பிட்டு வராங்க. இங்க கார்ல வெளியே வெயிட் பண்ணி இருந்த குமார் கிட்ட டக்குன்னு அரசியை பிடிச்சு கொடுத்து சோனியா எதுவுமே தெரியாத மாதிரி பாண்டியன் வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. நடக்கிறது என்னன்னே புரியாம அரசி ஒரு சைடு சாக்காயிட்டு இருக்கிறப்பயே சக்திவேலு குமார் ரெண்டு பேருமே சேர்ந்து அரசியை கார்ல கடத்திட்டு கிளம்பி போயிடுறாங்க. இங்க பாண்டியன் வீட்டுல இருக்க எல்லாருமே வந்துட்டு அரசியை காணான்னு சொல்லி தேட ஆரம்பிக்கிறாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர போறாங்க, இவ்வளவு நேரம் ஆச்சு என்ன அரசியை காணா அப்படி சொல்லி வீட்டுல இருக்க எல்லாருமே வந்து அரசியை தேடிட்டு இருக்காங்க. போன் பண்ணாலுமே போன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. இந்த அரசி எங்க போச்சு என்னாச்சுன்னு தெரியலையே அப்படி சொல்லி வீட்டுல இருக்க எல்லாருமே பதறி போய் தேடிட்டு இருக்கிறப்ப தான் மீனாக்கு ஒரு டவுட் வர ஆரம்பிக்குது. வீட்டுல இருக்க எல்லாருமே பதறி போய் தேடிட்டு இருக்கிறப்ப ரொம்பவே கேஷுவலா சோனியா நிக்கிறத பார்த்ததுமே மீனாக்கு தெரிஞ்சிருச்சு இது கண்டிப்பா சோனியாவோட வேலையா தான் இருக்கும், இவங்க தான் அரசி ஏதாவது பேசி ஒன்னு ஏமாத்தி வந்து குமார் கூட அனுப்பிச்சு வச்சிருப்பாங்க, இல்லாட்டி குமாருக்கு ஹெல்ப் பண்ணி அரசி ஏதாவது கடத்திட்டு போயிருப்பாங்க அப்படிங்கிறது மீனாக்கு நல்லாவே தெரிஞ்சிருது. வீட்டுல இருக்க எல்லார்ட்டுமே சொன்னோம்னா சண்டை ரொம்பவே பெருசாயிரும், அதனால இந்த சோனியா என்ன பண்றாங்கிறத நோட் பண்ணி பாப்போம் அப்படி சொல்லிட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே ஒரு பக்கம் அரசியை தேடி போயிட்டு இருந்தா இங்கிட்ட சோனியாவுமே வந்துட்டு அரசி தேடி போறதா சொல்லிட்டு எங்கேயோ கிளம்பி போறாங்க. பின்னாடியே ஃபாலோ பண்ணி போற மீனா வந்து சோனியா எங்க போறாங்கன்னு சொல்லி ஃபாலோ பண்ணியே போறாங்க. கரெக்டா சோனியா வந்து சக்திவேலு குமார் சேர்ந்து அரசியை கடத்தி வச்சிருக்க இடத்துக்கு போயிடுறாங்க.
பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போற மீனா வந்து இவங்க மூணு பேரையும் பார்த்து ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. நம்ம நினைச்சது சரியா தான் போச்சு, இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் அரசியை கடத்திருக்காங்கிறது மீனாக்கு தெரிஞ்சிருது. உடனே இந்த விஷயத்தை மீனா ஃபோன் பண்ணி ராஜிக்கு சொல்லிடுறாங்க. நம்ம வீட்டாளர்கள்ட்ட சொல்லிட்டோம்னா இப்ப மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரப்போறாங்க, பிரச்சனை ரொம்ப பெருசாயிரும், எனக்கு என்ன பண்றதுனே தெரியல ராஜி அப்படி சொல்லி மீனா சொல்லிட்டு இருக்கிறப்ப இந்த பிரச்சனைக்கெல்லாம் முடிவு கட்டுறதுக்கு ஒரு ஆள் நாள் தான் முடியும் அப்படி சொல்லி ராஜி டக்குன்னு அவங்க அப்பாவுக்கு ஃபோன் அடிச்சு இந்த விஷயத்தை எல்லாமே சொல்லிடுறாங்க. நீ சொல்றது உண்மையா இல்லையான்னு தெரியல, நான் அங்க போய் பாக்குறேன், அது மட்டும் உண்மையா இருந்துச்சுன்னா அந்த சக்திவேலுக்கும் குமாருக்கும் என்ன நடக்க போகுதுன்னே தெரியல பாரு அப்படி சொல்லிட்டு முத்துவேலுமே ரொம்பவே கோவமா அந்த இடத்துக்கு கிளம்பி போயிடுறாரு. அங்க போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் முத்துவேலுக்குமே எல்லா விஷயமே புரியுது. இப்படி அரசியை கடத்தி வச்சிருக்க விஷயம் வந்து முத்துவேலுக்கு தெரிஞ்சதும் முத்துவேல் அந்த ஸ்பாட்ல பார்த்ததுமே சக்திவேல் குமார் சோனியா சொல்லிட்டு மூணு பேருமே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அப்ப உள்ள வர மீனா வந்துட்டு முத்துவேல் கிட்ட எல்லா உண்மையுமே உடைச்சிடுறாங்க. எங்க வீட்டுல நடந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணமா இருக்கிறது இந்த சோனியா தான். சோனியா தான் வந்துட்டு குமார்ட்டையும் அரசிக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்காங்க. வீட்டுல இவ்வளவு தூரம் பிரச்சனை நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமும் இந்த சோனியா தான் வந்துட்டு நீ குமார தான் கல்யாணம் பண்ணணும், வீட்டுல சண்டை போட்டாங்கன்னா அவங்க பின்னாடி பேசிக்குவாங்க, அதுக்காகலாம் நீ குமார கல்யாணம் பண்ணாம விட்டுறக்கூடாது அப்படி இப்படி சொல்லி இவ்வளவு பிரச்சனை மீறியுமே வந்துட்டு சோனியா தான் வந்து குமாருக்கு அரசியை கல்யாணம் பண்ணி வைக்கலாம் சொல்லி பிளான் பண்ணி வச்சாங்க அப்படின்ட்டு சோனியாவோட கேரக்டர் பத்தியும் அப்படியே வந்து மீனா முத்துவேல்கிட்ட போட்டு விட்டுறாங்க. இப்படி முத்துவேல்கிட்டே வசமா மாட்டிக்கிட்டதால அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம சக்திவேல் குமார் சோனியா மூணு பேருமே முழிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. கூடி சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த முத்துவேல் கண்ணு முன்னாடியே சக்திவேல் குமார் சோனியா மூணு பேருமே மாட்டி இந்த முத்துவேலுமே வந்துட்டு இவங்க மூணு பேரோட ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டினா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.